விஜய் நடித்த பத்ரி படம் மூலமாக ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் நம்மளுடைய boomika. அதுக்கப்புறமா சூர்யா கூட ஜில்லுன்னு ஒரு காதல் படத்துல கூட ரொம்பவே ஜோரா நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த படத்துல அவங்களுக்கு செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் கொடுத்தாங்க அப்படின்றதாங்க உண்மையான விஷயம். அதுக்கப்புறமா பிரபல ஜோதிட நிபுணரான ஒருவரை boomika கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா தான் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு வந்திருந்தாங்க. பின்பு அவங்க விவாகரத்தானதாக தெரிகிறது. அவங்களுக்கு ஒரு பையனும் தானா விவாகரத்து ஆகுறப்ப. தற்போது அந்த பையன் கூட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க boomikaவுக்கு பண நெருக்கடிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. டோனி படத்துல டோனிக்கு அக்கா கதாபாத்திரத்தை நடிச்ச boomikaவுக்கு தற்போது அவங்க அக்கா அண்ணி கேரக்டர் நடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வர அவங்களும் அவங்களுக்கு தெரிந்த டேரக்டர்ஸ் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நான் இப்படிப்பட்ட கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு தயார் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்ல ஹீரோக்களுக்கு அக்கா கேரக்டர்ல நடிப்பாங்களா அப்படின்றது ரொம்பவே டவுட்டான விஷயம் தான். ஆனா தெலுங்குல பல படங்களுக்கு இவங்களே இப்போ அப்ரோச் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். அதாவது அக்கா அண்ணி இந்த மாதிரி கேரக்டருக்கு தான். ஆனா ரொம்பவே ஃபேமஸான ஹீரோயின் ஆன இவங்க அக்கா அண்ணி கேரக்டர் நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு தற்போது தெலுங்குல இருக்க முன்னணி நடிகைகள் எல்லாமே பயந்து வந்துட்டு இருக்காங்களாம். எங்க ஒரு வேளை வந்துட்டு பழைய மார்க்கெட்டை பிடிச்சிட்டு போறாங்க அப்படின்ற பயத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய கோ boomika அப்போ போலவே இப்பவும் பார்க்கறதுக்கு ரொம்பவே இளமையா தான் வந்து வந்துட்டு இருக்காங்க. போக போக பார்த்தா கண்டிப்பா ஏதாவது படத்துல ஹீரோயினா கூட நடிச்சிருவாங்க அப்படின்னு தெலுங்கு படத்துல இருக்க நடிகைகள் எல்லாருமே பயங்கரமா பயந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் இப்படிப்பட்ட நடிகைக்கு தற்போது அக்கா அம்மி அண்ணி கேரக்டர் நடிக்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் ரொம்பவே சோகமான விஷயம் தாங்க இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை எப்படின்னு கூட தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.